மதுரையில் கழகத் தலைவர் கழக உறுப்பினர்கள் எதிர்பாராத விதமாக விபத்தில் உயிரிழக்க நேர்ந்தால் அவங்களுடைய குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா நிதி நிவாரணம் வழங்குவதாக தெரிவித்தார். அது எங்கள் குடும்பத்தில் என் மனைவி சரிதா அவர்கள் ஆக்சிடென்ட் ஆகி மறுநாள் உயிரிழந்துவிட்டார். இன்று எங்கள் குடும்பத்திற்கு பத்து லட்சம் நிவாரண நிதியாக இந்த கழக திமுக கழகம் எங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய உதவியை செய்து எங்கள் பிள்ளைகள் படிப்பு செல்வதற்காகவும் எல்லாத்துக்காகவும் எங்கள் கழகத் தலைவர் எங்களை எங்கள் குடும்பத்தை காத்திருக்கிறார். சொன்னதை செய்வோம் என்ற ஒரு வாக்கை எங்கள் தளபதி அவர்கள் நிறைவேற்றிருக்கிறார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் மதுரையிலே நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் விபத்தில் மரணமடைந்து விட்டால் அந்த குடும்பத்தை கழகம் காக்கும் என்று தீர்மானத்தை கொண்டு வந்தார். பத்து லட்சம் ரூபாய்க்குண்டான காசோலையை வழங்கி அந்த குடும்பத்தை கட்டி காத்திருக்கிறார்.